அரசாங்கம் சென்னையிலே, அதிகாரம் டெல்லியிலே. அரசாங்கம் சென்னையிலே, அதிகாரம் டெல்லியிலே. அடிமைகளை அமைச்சராக ஆளுகின்றார் நாட்டினிலே, தமிழ்நாட்டினிலே. அடிமைகள் தான் அமைச்சராக ஆளுகின்றார் எங்க நாட்டினிலே, தமிழ்நாட்டினிலே.
பாவான்னு சொன்னார்னா தெளிவா இருக்கும்.
தெளிவா இருக்கு. இவர் ஏன் ஊரை விட்டே போக மாட்டேங்கிற? உலகம் சுத்துவாரு ஒருத்தர் பிரதமர். அதான் எனக்கு புரியல தம்பி.
சொல்லுவாங்க.
உடனே கேட்டேன், பிரதமர் விமானமும் உலகம் சுத்தல, எங்கள் பெருமாள் கோயில் மாடு இப்ப ஊரை சுத்தல.
எப்படி எப்படி
பிரதமர் விமானமும் உலகம் சுத்தல, எங்கள் பெருமாள் கோயில் மாடு இப்ப ஊரை சுத்தல. என்னன்னு ஒரு இளவும் புரியல. அதை அதையே நினைச்சாக்கா நம்ம தலை சுத்துது, அதையே நினைச்சாக்கா நம்ம தலை சுத்துது.
இல்ல ஊர் பக்கம் சொல்லுவேன் இல்ல தம்பி, நீங்க புடுங்க ஆணி எல்லாம் போதும் போங்கம்பா இல்லையா? அந்த ஆணியை பூரா எங்க எல்லாம் டெல்லியில அடிச்சிருக்காப்புல.
எங்க பாருங்க. அசோகர் நட்டு வச்சார் மரத்தை, நம்ம மோடி மட்டு வச்சார் ஆணி. அசோகர் நட்டது மரங்கள், மோடி நட்டு வச்சாரு ஆணி. விளங்குமா இந்த நாடு, ஒரே நாடு ஒரே சுடு காடு.
ம்
ஆனா நான் ஒரு நாற்பது வருஷமா பாடுறேன்.
ஆத்தி
நான் தந்தை பெரியார பார்த்தவன், பெருங்க அண்ணாவுடைய பேச்சை கேட்டவன், பகுத்தறிவு பகலவன். இன்றைக்கு நம்ம எல்லாம் இப்படி இருக்கிறோம்னா அதுக்கு பாறைப்பட்டவர் தந்தை பெரியார்.
பாரு
அதை நம்ம மறக்கப்படாது. அது எடப்பாடிக்கு தெரியாது, பெரியாரையும் தெரியாது, அண்ணாவை தெரியாது, கலைஞரை தெரியாது, எம்ஜிஆரையும் தெரியாது.
அண்ணா
பெரியாரோட உள்ள ஒரு பாட்டு வந்துரும் இல்ல, சுயமரியாதை காடு செழிக்க ஓயாது பெய்த பெருமழை, சுயமரியாதை காடு செழிக்க ஓயாது பெய்த பெருமழை, சுடர்முகம் காட்டி இடர்களை ஓட்டிய பெரியார் என்னும் பேரலை, தந்தை பெரியார் என்னும் பேரலை.
மரியாதை காடு செழிக்க ஓயாது பெய்த பெருமழை, சுடர்முகம் காட்டி இடர்களை நீக்கிய பெரியார் என்னும் பேரலை, தந்தை பெரியார் என்னும் பேரலை.
பாறையை பிளந்த பசுமரத்தாணி, பகுத்தறிவை போதித்த ஞானி, அவர்தான் தந்தை பெரியாரும் சிந்தையில் என்றும் வாழ்வார். அவர்தான் தந்தை பெரியார் நம் சிந்தையில் என்றும் வாழ்வார். முப்பத்தி அஞ்சிலே இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தொடங்கியவர் பெரியார். இந்திய இப்ப கூட திணிக்கிறானா இந்திய.
ஆஹா ம்
நாங்கெல்லாம் இந்திய எதிர்த்து சேலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல அண்ணா பேரறிஞர் அண்ணாவுடைய காலத்தில் இந்திய எதிர்த்தார்கள். அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நான்லாம் பங்கு பெற்றவன். சேலத்துல ரயில்வே கேட்டு, செவ்வாய்பேட்டையில ஒரு பெரிய ரயில்வே கேட்டு, அதையே பேத்துட்டாங்க எங்க ஆளுங்க. போட்டு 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 சொன்ன போலீஸ் வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க. எங்க கூட்டிட்டு போவாங்க? மாமியா வீட்டுக்கு வாங்கன்னு கூட்டிட்டு போய் ஜெயிலுக்குள்ள இருக்கிறான்.
மாமியாட்டுக்கு
திருச்சியில கைது செய்யப்பட்டு கலைஞரங்க இருக்கிறாங்க.
ஓ
சாப்பாடு தாமதமானவுடன் கலைஞர் கோவம் வந்து தட்டை தூக்கி வீசுறாரு.
நீங்க திருச்சி
மூவாயிரம் தட்டும் பறக்குது. அந்த செய்தி தந்தில்லா கம்பியா சேலத்துக்கும் கிடைக்குது. கிடைச்சோன்னா நாங்களும் தூக்கி வீசுறோம் பாருங்க தட்டை. அடடா அந்த காட்சி சொல்லி முடியுமா, சொல்லில் அடங்குமா, வீரம் செறிந்த அதை தோழா, வீரம் செறிந்த கதை.
இந்திய மண்ணை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியாவில தென்னாட்டுல தமிழ, வடநாட்டுல சீக்கியர்கள். ஒரு உணர்வை எடுத்துட்டானா கரெக்டா அடிப்பாரு, பின்வாங்க மாட்டான், பின்வாங்க முடியாது, வைக்க வைக்க முடியாது. அந்த மாதிரி உணர்வுடையவை சிங்க தான் இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கான். வேளாண் போராட்டம் வென்றே தீரும். அது வரலாறு சரித்திரம்.
அப்பங்க ஒரு பஞ்சம் கொடுத்துறாரு.
நாட்டை வளர்க்குற நாட்டை வளர்க்குற தாடி வளர்க்குற.
அது தன்னால வளருது, கீழே வளர்றது மேல வளரல, அது மேவோடு காலி.
சரி, அண்ணா பாத்தி அப்புறம் அண்ணாவுக்கு
அண்ணாவுடைய வரலாறு அவர் பெரிய விஷயம். அண்ணா உங்கள் சிந்தனையில் தான் செந்தமிழ்நாடு பிறந்தது.
அடடா,
அண்ணா உங்கள் வரவால் தானே ஆதிக்க இந்தி ஒளிந்தது. அண்ணா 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 அண்ணா
அண்ணா வந்ததுக்கு அப்புறம் தான்
அண்ணா என்ற அந்த மூன்றெழுத்து நடத்தியிருக்கிற மாற்றம் ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால உள்ள தமிழ்நாட்டை கேட்டா தெரியும்.
தமிழ்நாடுன்னு பேர் இருக்கிற வரையும் அண்ணான்னு ஒருத்தர் இருப்பான்.
இருப்பார்
இருக்கட்டும் இல்ல.
அவர் தானே வச்சு தமிழ்நாடுன்னு.
அவர் தான் வச்ச தமிழ்நாடு, அவர் தான் எல்லாத்தையும் கொண்டு வரான்.
இந்தி ஹிந்தி
ஏ ஹிந்தி ஹிந்தி படிச்சா இந்தியா முழுக்க போலாமா?
கே கே ஹிந்தி கே.
வேற क्या हिंदी सोता यार मेरे मैं हिंदी जानता हूं, मैं हिंदी जानता हूँ। तो हिंदू बनेगा न मुसलमान बनेगा, लेकिन दुनिया में इंसान बनेगा। तू हिंदू बनेगा न मुसलमान बनेगा, लेकिन दुनिया में इंसान बनेगा। முகமது ரபி பாடின பாட்டு, நீ இந்துவா இரு, இஸ்லாமியனா இரு, ஆனா மனிதனா இரு. தூ ஹிந்து பனேங்கா ந முசல்மான் பனேங்கா, லேக்கின் நீ இன்சான் பனேகாங்கிற அந்த பாட்டு பாடுங்க. ஹிந்தி தெரியும்.
இப்ப எடப்பாடி இப்ப வந்து கான்ட்ராக்டா போட்டு ரோடா போடுறாரு, ரோடா போடுறாரு.
எடப்பாடி மனுஷன் எங்க உங்களுக்கு புரியாது. அது எடப்பாடி ஆர்டர் கொடுப்பாரு, ரோடு எனக்கு வேணும்னு. அவர் சம்பந்தி வந்து ரோடு போடுவாரு, சிமெண்ட் இல்லாம ரோடு போடுவாரு, கல் இல்லாம ரோடு போடுவாரு, தார் இல்லாம ரோடு போடுவாரு. ஆனா அவர் தான் போடுவாரு.
அப்ப அவர் போடுற ரோடு
திறப்புழாவுக்கு முன்னாலே இடிஞ்சிரும். ராமேஸ்வரத்துல ரோடு போட்டாங்க, திறப்புழாவுக்கு தேரியை போட்டு ஒட்டினா போ இது பண்ணு, ரோடு ரோடு இடிஞ்சு போச்சு. திறப்புழா ரத்து, ஏன்டா நான் போட்ட பாலம் இடிஞ்சு போச்சு, பன்னீர் வந்து நடுக்கல் நாட்டு எடப்பாடி வர்றாரு பாடி. எடப்பாடிக்கு இப்பதான் சசிகலா ஒரு தூக்கம் போச்சே, அதை சொல்ல உங்களுக்கு புரியல. சசிகலா வந்த பின்னே சரியான தூக்கம் இல்ல, சசிகலா வந்த பின்னே சரியான தூக்கம் இல்ல, எடப்பாடி மனசு ஏனோ தவிக்குதா, இப்போ ஏசி ரூம் அவருக்கு கொதிக்குதா. ஏசி ரூமே அவருக்கு இப்ப தீயா கொதிக்குது.
ஏசியுமே கொதிக்குது.
ஆமா ஆமா.
எடப்பாடி எங்க இருக்காருன்னு தெரியல.
பன்னீர் எங்க இருக்காருன்னு தெரியல, மந்திரிமார்கள் ரொம்ப பேர் என்ன ஆனாங்கன்னு தெரியல. ஆனாலும் சர்க்கார் ஒண்ணு இருக்குது. ஆனா இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வரும், வரணும்.
அவர் ஒரு வேட்டி கட்டிய ஒரு விவசாயி, ஒரு ஆம்புலன்ஸ் சொல்லி திர்றாரு.
வேட்டி வேட்டியும் கட்டியிருக்காரு. ஆனா தமிழ்நாட்டுல எல்லா விவசாயிகளும் எப்படி இருக்காங்களோ அப்படித்தான். தமிழ்நாட்டு விவசாயி பூரா மடிப்பு கலையாது வேட்டி சட்டை வயல்ல எப்படி நிப்பான்?
ஆமா ஆமா, அப்படி கஞ்சி இல்லையே என்ன கஞ்சி.
கோணத்தோட அனுப்பான் பைத்தியக்கார மனசு பேசுறேன். வேட்டி சட்டை மடிப்பு கலையாம அப்படி இருப்பாரு. தலையில பட்டு துண்டு ஒண்ணு பச்சை துண்டை கட்டி இருப்பாரு. கருக்கருவான கையில வச்சிருப்பாரு. காஞ்சிமன கதிர் கட்டை தூக்கி வைப்பாரு. நான் தான் விவசாயம் பண்ணி எந்த ஊர்ல இருக்கான் விவசாயி? எடப்பாடி தான் கேட்கணும். ஏன் எடப்பாடி உன் தலையில இடி விட எந்த ஊர்ல இருக்கான் விவசாயி நம்ம கேட்கணும். கலைஞரை மேடையில வச்சுட்டே பாடி இருக்கங்க. அவருடைய அறுபத்தோராவது வயது மேடையில இருக்கிறாரு.
ஆ
எங்க ஏற்பாடு பண்ணவர் பாபா ஒரே ஒரு பாடல்னாரு, வேற யாரும் இல்ல. அவர் திருமணத்துக்கு போகணும், அங்க நிகழ்ச்சி ஒண்ணு வச்சுக்கிட்டு பாடினேன். பதினாறு வயதில் தமிழ் கொடியேந்தி ஆறு ஊரில் நடைபயின்ற இளைஞன், அந்த பதினாறில் ஒன்று இடம் மாறி இன்று அறுபத்தி ஒன்றான கிழவன், வயது அறுபத்தி ஒன்றான கிழவன், ஐயாவின் தொண்டன் அண்ணாவின் தம்பி ஆற்றல் மிகு எங்கள் கலைஞர் என பல நூறு பெருமை உனக்குள் இருந்தாலும் பாடிட்டு வர்றேன். அண்ணா இறந்த போது எழுதியிருக்கிற பாட்டு. எங்கே சென்றாய் எங்கே சென்றாய் எங்களை ஏங்க விட்டு எங்கே சென்றாய், கண்ணீரும் கடல் நீரும் ஒன்றானதே, எங்களின் வாழ்வு இருளானதே. அதற்கு பிறகு கலைஞர் திராவிட இயக்கத்தின் ஒரு தனித்தன்மை மிக்க தலைவர். அதனுடைய வரலாற்றை யாரும் அழிக்க முடியாது. அந்த வரலாறுகளுக்கு இடையில தான் இப்ப பூரா தகராறுகள். இப்ப ஆட்சி அதெல்லாம் வரலாறுகள். இப்ப ஆடுறது பூரா தகராறுகள். ஊருக்கு ரெண்டு கடை, பேருக்கு ரேஷன் கடை, கெட்ட பொருள் கிடைக்காது கேவலப்பட்ட கடை, கேவலப்பட்ட கடை. அதை தாண்டி கொஞ்சம் நட, அக்கம் பக்கம் பார்த்து நட, கண் சிமிட்டி கூப்பிடுதே எடப்பாடி மதுபான கடை, உங்களை கண் சிமிட்டி கூப்பிடுதே எடப்பாடி மதுபான கடை.
அப்படி
தெரு தெருவா கடைகள்ல தான் திறந்து வச்சிருக்கார் எடப்பாடி, குடிக்க சொல்லி வித விதமா அடுக்கி வச்சிருக்கார். இளைஞர் கூட்டம் விறுவிறுன்னு உள்ளே போகுது, பாருக்குள்ளே போகுது, அது திரும்பும் போது காலு ரெண்டும் பின்னே போகுது, மனசு தீயில் வேகுது.
ம் சென்னை மாதிரி ஆளுதான் தெரு தெருவா கடை.
ஆ
கிராமத்துல எல்லாம் கடை எங்க இருக்கு தெரியுமா?
எங்க இருக்கு?
எல்லாம் சுடுகாட்டு பக்கத்துல இருக்கு.
சுடுகாட்டு பக்கத்துல இல்லையா?
ஆமா, அங்கே படுத்துக்கலாம்.
அங்க சாப்பிட்டு அங்க போய் படுத்துக்கணுமா?
அப்படியே இருக்கு.
செலவு மிச்சம், செலவு மிச்சம்.
செலவு தூக்கி போடுறது இது மாதிரி செலவு அங்கே.
ஒரு செலவும் இல்ல, எல்லாம் மிச்சம். தட்டு முட்டு சாமானெல்லாம் அடகு கடையிலே, என் தாலி பொட்டு ரெண்டு கிராம் சேட்டு கடையிலே. தட்டு முட்டு சாமானெல்லாம் அடகு கடையிலே, என் தாலி பொட்டு ரெண்டு கிராம் சேட்டு கடையிலே. அப்பம் அவனு ரெண்டு பேரும் சாராய் கடையிலே, இங்க பூனை வந்து படுத்திருக்குது அடுப்பங்கரையிலே, பூனை வந்து படுத்திருக்குது அடுப்பங்கரையிலே.
நிலைமை அப்படி இருக்கு. அப்பனும் அவனும் உழைக்கிறாங்க, அரிசி வாங்க பணம் இல்லே, ஒன்னா போய் குடிக்கிறாங்க, சொல்லி திருத்த முடியலே. அதனுடைய சங்கடங்கள். என்னங்க சார் உங்க சட்டம், என்னங்க சார் உங்க திட்டம், கேள்வி கேட்க ஆள் இல்லாம ஓடுறீங்க கொட்டம். நூறு கோடி மனிதரே, யாரு யாரோ தலைவரே, ஓட்டு வாங்கி போற நீங்க ஊழலோட டீலரு.
டீலர் யாரு தெரியுமா? டீலரு அதானி.
இல்ல அம்பானி அதானி ரெண்டு பிள்ளை.
அது யார் அந்த ரெட்ட பிள்ளைய?
அதுக்கு பாட்டு
ஆனா ஏழை பங்காள எனக்கு ரொம்ப வேண்டியவனுங்க. அதுவும் பாரத் மாதாக்கு பிறந்த ரெட்ட பிள்ளைய. அதானி ஹே வாரா மாடி ஹே, ஓ இந்தியா சப் உஸ்கா ஹே, ஹமா சப் பிச்சைக்காரர் ஹே. விவசாய நண்பரை கேட்டதுக்கு, ஏன்னா எப்படி இருக்கிறீங்க, பயிரெல்லாம் பயிர் வச்செல்லாம் எப்படி நல்லா இருக்கணும்னு ஒரு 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 விரக்தி அவர் வார்த்தை. ஏதோ உசுரோட இருக்கிறோம், ஏதோ உசுரோட இருக்கிறோம்ப்பா. அந்த உசுரோட தான் இருக்கிறங்கிற வார்த்தைக்குள்ள பொரிந்து கிடக்கிற வேதனை, துயரம், அதுதான் இந்த பாட்டு வரி. உசுரோட தான் இருக்கிறோம், ஓல குடிசைக்குள்ள கிடக்கிறோம், விவசாயி என்ற பெயரோட நாங்களும் தெருவுல நடக்கிறோம், நாங்களும் தெருவுல நடக்கிறோம். உசுரோட தான் இருக்கிறோம், ஓல குடிசைக்குள்ள கிடக்கிறோம், விவசாயி என்ற பெயரோட நாங்களும் தெருவுல நடக்கிறோம். உழவு மாடு கலப்பையோட இருந்த உறவு அருந்து போச்சு, உறவாடிய சொந்தம் எல்லாம் திசை மாறி பறந்து போச்சு. ஆனாலும் ஆனாலும் உசுரோடதான் இருக்கிறோம், ஓல குடிசைக்குள்ள கிடக்கிறோம்.
நாங்க உசுரோட தான் இருக்கணும்னு சொன்னார்ல, இது எப்படியோ மோடிக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த விவசாய போடுறா, இந்த சோறு ஊருக்கு போடா சோறு போடுற பையன் போறா, எதுக்கு உசுரோட இருக்கணும், உயிரோட இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்ச உடனே தான் இந்த சட்டத்தை போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு.
எப்படி உயிரோட இருக்கலாம்?
அதுக்கு ஆதரவு கொடுத்தது யாரு?
யாரு?
நம்ம ஆளு.
அரசாங்கம் சென்னையிலே, அதிகாரம் டெல்லியிலே, அரசாங்கம் சென்னையிலே, அதிகாரம் டெல்லியிலே, அடிமைகளை அமைச்சராக ஆளுகின்றார் நாட்டினிலே, தமிழ்நாட்டினிலே. அடிமைகள் தான் அமைச்சராக ஆளுகின்றார் எங்க நாட்டினிலே, தமிழ்நாட்டினிலே.
ஆனா எல்லாரும் பாக்கெட்லயும் ஒரு போட்டா இருக்குண்ணே.
குற்றவாளி பட சட்ட பையிலே, கொள்ளை கூட்டமோ சட்டசபையிலே, ஆட்சி நடக்குது பாருங்க, இங்க ஆட்சி நடக்குது பாருங்க. மோடியின் அடிமை கூட்டத்தின் இங்கே ஆட்சி நடக்குது பாருங்க, ஆட்சி நடக்குது பாருங்க.
ஒத்தர் ரூபாய் சம்பளத்தில் ஊட்டியில் எஸ்டேட்டு வாங்கியது உங்க புரட்சி.
ஒருத்தரு வசம்பளத்தில் ஊட்டியில் எஸ்டேட்டு வாங்கியது உங்க புரட்சி.
உந்து வண்டிய பார்த்து ஜெஜேன்னு பேரு வச்சு ஓட விட்டது உங்க புரட்சி. அட உந்து வண்டிய பார்த்து
ஜே ஜே என்று பேரு வச்சு ஓட விட்டது உங்க புரட்சி.
ஒரு காலத்துல கட் அவுட் வைக்கானா எந்திரி.
ஆமா ஆமா, மந்திரி கட்ட விட்டு வைக்கிறோம் எந்திரி.
ம் எந்திரி.
ஆமா, இப்
ம் ஜெய ஜெய தேவி தேசவள வருகையில் தெருவுக்கு நூறு கட்ட விட்டு, ஜெய ஜெய தேவி தேசவள வருகையில் தெருவுக்கு நூறு கட்ட விட்டு, அதை வைக்காத மந்திரிங்க கெட்ட விட்டு, அதை வைக்காத மந்திரிங்க கெட்ட விட்டு.
விட்டு விட்டு விட்டு
அதாவது அம்மாவுக்கு மந் வைக்காத மந்திரிங்க முன்னாடி எல்லாம் கெட்ட அவுட், இப்ப மந்திரிக்கே கட் அவுட் வைக்கிறோம்னு வச்சுக்க, மத்தவன் எல்லாம் கெட்ட அவுட் காணாங்க.
காணம்ங்க.
சரிங்க, ஆயிரம் பேசுங்க. மோடினா மோடி, எடப்பாடினா பாடிதான், ரெண்டும் அதெல்லாம் கிளியாத இலை மாறி.
எப்படிப்பட்ட பாடி? எப்படி
மோடி எடப்பாடி கூட்டணி, மோடி எடப்பாடி கூட்டணிக்கு பாட ரெடி.
எப்படி சொல்றிய?
நம்ம மோடி எடப்பாடி கூட்டணிக்கு பாட ரெடி. பன்னீர் பழனிசாமி கூட்டத்துக்குள் அடிதடி. மோடி எடப்பாடி கூட்டணிக்கு பாட ரெடி.
ம்
பன்னீர் பழனிசாமி கூட்டணியில் அடிதடி. என்னதான் நடக்குன்னு தெரியல, இந்த ஆட்சி பொழைக்குமா புரியல. அட என்னதான் நடக்குமோ தெரியல, இந்த ஆட்சி பொழைக்குமா புரியல.
ம் இல்ல ஆட்சி பொழைக்குமா புரியல, பொழைக்கிற கஷ்டம் தான்.
மக்களுக்காக தொண்டு செஞ்சிருக்க போட்டார எட்டு வழிச்சாலை எதுக்கு?
யாரும் கேட்கலையே.
யாரும் கேட்கல. எதுக்கு போட்டானா சம்பந்தி தானே கான்ட்ராக்டர். இப்ப எட்டு வழிச்சாலை எதுக்குங்க? எடப்பாடி சம்பந்தி கான்ட்ராக்டர் எதுக்குங்க? எடப்பாடி சம்பந்தி கான்ட்ராக்டர். தலைவனே இல்ல, கட்சிக்கு தலைவன் இல்ல. தலைமை இருக்கா? தலை கட்சி எப்படி இருக்கு இப்போ?
அவர்தான் தலைவர்.
அடே
அட தலையில்லாத முண்டம் போலே ஆளுங்கட்சி, தலையில்லாத முண்டம் போலே ஆளுங்கட்சி, தடம் புரண்ட ரயில போலே கிடக்கிற ஆட்சி.
ஏய்
தலையில்லாத முண்டம் போலே ஆளுங்கட்சி, தடம் புரண்ட ரயில போலே கிடக்கிற ஆட்சி. ரோட்டில் கிடக்கும் குடிமகனை போல் நிர்வாகம், தமிழ்நாட்டின் அலங்கோலம்.
ம்
இதான இப்ப நிலைமை. ரோட்ல குடிகாரன் எப்படி கிடப்பான்? அவாடு கிடப்பான்.
ஆமா, இவ்வளவு அசிங்கமா இருக்கு, இவ்வளவு அலங்கோலமா இருக்கு, ஒரு வெங்காயம் சரியில்லை, இதெல்லாம் சரியில்லைன்னு சொல்றேலே.
சர்க்கார் அப்படிதான் இருக்கு. இப்ப போல்ட்டு பண்ணுவேன், எனக்கு டயர் ஞாபகம் தான் வருது.
இல்லனே பவனே
ஏ அப்பா
டயரு ஞாபகம். டயர்னா தமிழ்நாட்டுல ஃபேமஸ்.
டயர் அது பெருமைக்குரிய விஷயம்ங்க, எங்கேயுமே காண கிடைக்காத காட்சிங்க.
அல்ல காட்சி.
அவர் ஒரு இடத்துல எப்ப தலையை தள்ளி வைங்கிறார். இல்ல நசுக்கினாலும் பரவாயில்ல, நான் தலையை சாவேன். அட விழுந்து நக்கிற டயர் தான் சொல்லுறதா, இல்ல விழுந்து நக்கிற டயரை பத்தி சொல்லுறதா? அது அப்பல்லோ டயரா இல்ல பிக் டோன் டயரா, சியட்டு டயரா, அது எம்ஆர்எஃப் டயரா?
இல்ல அவர் கோவப்படுறதுல ஒரு நியாயம் இருக்குங்க.
நக்கீரா
நக்கீரா என்ன நினைக்கிற? நக்கினீரா? நக்கினேன். எதை?
இல்ல
டயரை. பேப்பர் எடுத்தா பக்கம் பக்கமா விளம்பரம், பக்கம் செய்தியவே காணும்.
ம்
பேப்பர்னா செய்திகளை காணும், வார இதெல்லாம் செய்திகளை காணும், பக்கம் பக்கமா விளம்பரம்.
ஒரு கொடை ஒண்ணு புடிச்சு நிற்கிறாரு விளம்பரத்துல. அந்த கொடை அந்த கொரோனா நேரத்துல டாஸ்மாக்ல பிடிச்ச கொடை.
அது நாங்க சொன்ன ஒரு கட்டத்துல போட்டோம், மழை காலம் வந்துச்சுன்னா மறந்துடாதீங்க, கொடை இல்லாம சர்க்கார் வண்டியில ஏறிடாதீங்க. அதுக்கு கொடை தேவைப்படுது.
M R Vijayabaskar, M R
அது விஜயபாஸ்கர், எம் ஆர் விஜயபாஸ்கர். எப்படி எப்படி
கார்பரேஷன் கொள்ளாயில வாட்டரை காணோம், இப்ப ஆபரேஷன் தியேட்டர் இல்ல டாக்டரை காணோம், கட்டட கழிப்பறையில கதவையும் காணோம், காசு கொடுத்தா உள்ள போனா தண்ணிய காணோம்.
ம்
இது நம்ம நாட்டு சாதனையில ஒண்ணு.
சாதனை
தமிழ்நாட்டுல தமிழ் மொழி அழியக்கூடாது, தமிழன் தமிழனா இருக்கணும், தமிழனுடைய இளைஞர் சிந்திக்க, அதுதான் இளைஞருக்கு நம்ம சொல்ற சரி. அப்புறம் கூப்பிடுவான், இளைஞர்களே இளைஞர்களே வீதிக்கு வாருங்கள், இளைஞர்களே இளைஞர்களே வீதிக்கு வாருங்கள், கோபம் என்னும் ஆயுதமேந்தி வீதிக்கு வாருங்கள், நீங்கள் கோபம் என்னும் ஆயுதமேந்தி வீதிக்கு வாருங்கள்.
அப்படி
காலம் மாறும் காட்சியும் மாறும், நாளே இந்த ஆட்சியும் மாறும், மாற்றிட வேண்டும். வாருங்கள் வாருங்கள் இளைஞர்களே, வாருங்கள் வாருங்கள் இளைஞர்களே.
மங்களம் மங்களம்.